நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
நான் இப்போ என்ன பண்ணுவேன்? இவ்வளோ தூரம் வந்துருச்சு. எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ மணமேடை வரைக்கும் வந்திருக்கேன். நான் எப்படி அம்மாட்ட சொல்லுவேன் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு? கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் புரிஞ்சிக்காம இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என்னைய.
பொண்ணும் பையனும் புஷ்பத்தை அக்னியில போடுங்க.
ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? டைம் வேற கிட்ட வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாலி வேற கட்டிடுவாங்க.
கெட்டி மேடம், கெட்டி மேடம்.
தாமரை குளம் மீறி தனியாகுதே, அதன் சூரியன் பகலின்றி காயுதே. ஒரு பாதையில் இரு ஜீவன் துணை தேடுதே.
இல்லை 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 இல்லை, வேணாம். என்ன இப்படி ஒரு கனவு? இல்லை, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. எதுக்கு இப்படி கனவு வந்துச்சு? இதை சிவாட்ட சொல்லலாமா? இல்லை வேணாம், சிவாக்கு தெரிஞ்சா அவன் ஃபீல் பண்ணுவான். அவன் ட்ரைனிங்கை நல்லபடியாக முடிச்சிட்டு வரட்டும். இப்போ சொன்னால் அவன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவான். I miss you Siva.
நீ இன்றி நானே தினம் வாழ்வதொரு வாழ்வா வாழ்வே வா, நீதான் உயிரின் உயிரே வரவா வரவா.
கோயிலுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது. இந்த அம்மாவை கூப்பிட்டா வரமாட்டேன்ருச்சு. இந்த காலத்து பொண்ணுங்க தான் கோயிலுக்கு போக மாட்டாங்க, அந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் கோயில் கோயிலாக போவாங்க. இங்கே என்னடான்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கு. நான் தான் கோயில் கோயிலாக வரேன். ஆனால் எங்கள் அம்மா பார்க்கு பீச்சுன்னு போயிட்டு இருக்காங்க. அது சரி, எங்கள் அம்மா சுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி என்ன ஒண்டி கெட்டையா? நம்மளும் ஒரு நாள் கமிட் ஆகுவோம், அப்போ பார்க்கு பீச்சுன்னு சுற்றலாம். ஆமாம், நாம் எப்போ கமிட் ஆகுவோம்? இந்த மியூசிக் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான் போலயே. முருகா, உன்னை மாதிரி நான் ரெண்டா கேட்குறேன். எனக்கு இருக்கிறதே ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணே. அது எப்படியாவது எனக்கு செட் பண்ணி கூட.
நீங்க தானே இந்துமதி?
ஆமாங்க, நான் தான் இந்துமதி.
ஏன் உங்களால எங்க பாஸ் சொல்றத கேட்டு நடக்க முடியாதா?
எக்ஸ்கியூஸ் மீ, முதல்ல நீங்க யாரு?
உனக்கு கால் பண்ணி காலேஜ் இழுத்து மூட சொன்னாங்கல்ல, அவங்களோட அடியாளுங்க.
ஓஹோ, அந்த பேடியோட அடியாளுங்களா நீங்க?
ஏய், யாரை பார்த்து பேடிங்கிற?
உன் பாச பார்த்து தான் நான் சொன்னேன், அவன் தான் பேடி, 1ஆம் நம்பர் பேடி. நேர்ல வந்து பேச துப்பு இல்ல, உங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு வச்சிருக்கான் வெக்கங்கெட்டவன்.
ஏய், உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடா.
இங்க பாரு, ரொம்ப பேசாத, பின்னாடி அப்புறம் கஷ்டப்படுவ.
டேய், எனக்கு நிறைய வேலை இருக்குடா, உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, கிளம்புறீங்களா?
உன்னை பாத்துக்கிறேன்டி.
உன் முன்னாடி தான் நிக்கிறேன், நல்லா பார்த்துட்டு போ, அப்புறம் பார்க்கறதுக்கு கண்ணு இருக்காது.
வாடா போலாம்.
ம்.
ச்சே, லவ் மூட்ல இருந்தேன், டென்ஷன் ஆக்கிட்டானுங்க. எங்கிருந்தா நமக்குன்னு வருவானுங்களோ. சரி, நம்ம போய் நம்ம மியூசிக்கை பார்க்கலாம். டே மியூசிக், நான் வந்துட்டே இருக்கேன்டா உன்னை பார்க்க.
என் அன்பே நானும் நீ இன்றி நான் இல்லை, என் அன்பே யாவும் நீ இன்றி வேறில்லை. நான் உன்னில் உன்னில் என்பதால் என் தேடல் நீங்கே போனதே, என்னில் நீ என்பதால் என் காதல் மேலும் கூடுதே. காண வேண்டும் யாதும் நீயாகவே, மாற வேண்டும் நானும் தாயாகவே. உன்னாலே மெய் மறந்து நின்றேனே, மைவிழியில் மையலுடன் வந்தேனே.
இந்த ஆசிரமம் தான் நினைக்கிறேன். கேட்டுட்டு தான் வந்தேன், இங்கே தான் கொண்டு வந்து விட்டாங்க. சரி, உள்ளே போய் பார்க்கலாம். யாரு கண்ணு நீயே? பாட்டி, நான் சென்னையிலேருந்து வரேன் பாட்டி. சுவாதி இருக்காங்களா?
ஸ்வாதி இல்லம்மா. ஸ்வாதி கிட்ட என்ன சொல்லணும்னு சொல்லுமா, நான் சொல்லிடுறேன்.
சுவாதி இல்லையா? சுவாதி எங்கே போயிட்டாங்க?
அவ வெளியூர் போயிருக்கிறாமா.
சரிங்க பாட்டி, எனக்கு அவங்கள பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும், அதை மட்டும் சொல்கிறீங்களா?
ம், சொல்லுமா, என்ன தெரிஞ்சுக்கணும் அவளை பத்தி?
சுவாதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா பாட்டி?
எங்கம்மா கண்ணு, கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டே தான் இருக்கிறோம், அவ கேட்கவே மாட்டேங்கிறா.
அப்போ அவங்க கிட்ட இருக்க குழந்தை யாருது?
அவ ஆசிரமத்துல வளர்ற குழந்தைம்மா, எப்பவும் சுவாதி கூடயே தான் இருப்பா.
அம்மாடி, அவளுக்கு அப்பா அம்மா இல்ல, அதனால சுவாதியை தான் அம்மாவா நினைச்சிட்டு இருக்கிறா.
அப்பா, என் அண்ணா ரூட் கிளியர்.
ஆமாம்மா, இதெல்லாம் ஏன் நீ கேட்டுட்டு இருக்கிற?
பாட்டி, அன்னைக்கு பிஏ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாங்கல்ல, அவரோட தங்கச்சி, பரத்தோட தங்கச்சி.
அடடே, பேராண்டியோட தங்கச்சியா? வாமா வா, உள்ள வா போலாம்.
ம் சரிங்க தாத்தா. பரத், உங்களை தேடி நான் வந்துக்கிட்டே இருக்கேன் பரத். உங்களுக்கு கால் பண்ணலான்னு நினச்சாலும் ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது. நான் உங்களை சீக்கிரமாக கண்டுபிடிப்பேன் பரத். என் காதலை உங்ககிட்ட நான் சீக்கிரமாக சொல்லுவேன் பரத். அந்த நாளுக்காக நான் இப்போ உங்ககிட்ட வரேன் Bharath. I miss you Bharath.
இடைவிடாத நெருக்கங்கள் தொடருமா உயிரே? மொழியில்லாமல் தவிக்கிறேன் மௌனமாய் எங்கே? இது போதும்.
லேசா அழகுல தானா விழுகிற நீ பேசி சிரிக்கையில் உதட்டுல உரையிற வாழ்க்கை வாழத்தான் உன்னோடு இருக்கிற உன் கூட நடக்கும்போது மழையில் நாம நனைஞ்சு போகிற. கண்ண வீசி கண்ண வீசி கட்டி போடும் காதலி.
ஓய்,
என்ன?
என்னவா அப்படியே அடிச்சு தீங்கிற மாதிரி பார்க்குறீங்க?
2 டேஸாக பார்க்கல, அதான்.
அதான் வீடியோ காலில் பேசினமே.
என்னதான் வீடியோ காலில் பார்த்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி வருமா?
ஓ அப்படி.
ஆ, அப்படிதான்.
ம் சரி சரி, ஐஸ் வச்சதெல்லாம் போதும், எனக்கு ஒர்க் இருக்கு, நான் கிளம்பட்டா?
இவ்வளோ சீக்கிரம் எங்கே போகிற? 10 மணிக்கு தானே ஓப்பன் பண்ணுவோம். மணி 9:30 தானே ஆச்சு, அப்புறம் என்ன?
கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்கு, அதான் சீக்கிரம் போகிறேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இரு.
அப்புறம் பார்த்துக்கலாமா? அர்ஜுன் நீங்கள் சரியில்லை, அப்பப்போ வேலையை அப்பப்போ முடிக்கணும்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் இரேன்.
என்ன அர்ஜுன் சார் பேங்க் வச்சு நடத்துறீங்க? பொறுப்பாக வேலையெல்லாம் செய்யணும் சொல்லணும், நீங்கள் என்னடானா செய்யாதேங்கிறீங்க.
ஹே ஹே, என்ன ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசுன்னு சொன்னதுக்கு 5 மணி நேரம் லீவ் போட்டுக்கலான்னு பார்க்குறியா?
ஐயோ, இப்படி கேவலமாக மாட்டிக்கிட்டோமே.
என்ன பதில காணோம்?
நான் எங்கே சார் அப்படி சொன்னேன்? நீங்கள் தானே உட்காந்து பேசலான்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அப்படியே உன்னை நல்ல புள்ள மாதிரி காமிச்சிட்டு வேலையிலேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறியா?
நம்ம லீவு போடணும்னு தானே நினச்சோம், எப்போ நல்ல பிள்ளையா நடித்தோம்? அர்ஜுன், நான் பேசிக்காவே நல்ல புள்ள தான்.
ஓஹோ, அப்படியா?
சரி விடுங்க, நான் ஒத்துக்கிறேன். லீவு போடலான்னு தான் பார்த்தேன்.
அப்படி வாடி என் வலிக்கு.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
எங்க தப்பிக்க பார்க்குறியா?
போங்க, நான் போகிறேன்.
ஏய் இரு, எங்க போற?
அர்ஜுன், என்ன அர்ஜுன் பண்ணுறீங்க? விடுங்க அர்ஜுன்.
விட முடியாது, என்ன பண்ணுவ?
விளையாடாதீங்க அர்ஜுன், டைம் ஆச்சு, விடுங்க.
அப்போ நான் கேட்கறத கொடுத்துட்டு போ.
என்ன கொடுக்கணும் சாருக்கு? என்ன வேணுமா?
அப்படியே தெரியாத மாதிரி நடிக்காத என்ன?
சி போங்க அர்ஜுன்.
ஒரே வெக்கம்தான்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கலாம். அப்போதான் கல்யாணத்துக்கு அப்புறம் கரெக்டாக இருக்கும்.
அர்ஜுன், வர வர உங்களுக்கு கொழுப்பு அதிகமாயிருச்சு.
உங்ககிட்ட யார் இப்போ பர்மிஷன் கேட்டா?
வேணாம் அர்ஜுன், வேணாம்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
என்ன வேணாம் வேணான்னு சொல்லிட்டு வெக்கப்படுறீங்க?
I love you Arjun.
I love you too.
மாமன் உதடு பட்டு நாதம் தரும் குழலு நானா மாறக்கூடாதா? நாளும் தவம் இருந்து நானும் கேட்டவரம் கூடும் காலம் வாராதா? மாமன் காதில் ஏறாதா?
மேடம்க்கு இதுதான் ஆஃபீஸ் வர டைமோ?
யோ, எவ்வளோ டைம்யா சொல்றது பஸ்ஸை விட்டுட்டா பஸ்ஸை விட்டுட்டேன்னு?
புடிச்சு வைக்க வேண்டியதானே, உன்னை யார் விட சொன்னா?
யோ, பஸ்ஸை பிடிச்சி வைக்கிறதுக்கு அது என்ன ஏன் பஸ்ஸா?
அதே மாதிரி லேட்டா வரதுக்கு இது என்ன உன் ஆஃபீஸா?
யோ, சொன்னா புரிஞ்சுக்கையா, காலையில் 2 இட்லி தான் சாப்பிட்டேன். டேய், உன் கூட இப்போ கத்துனனால என் வயிறே காலி ஆயிருச்சுடா. இதுல நீ மலை மாதிரி கொடுக்குற வேலை எப்படா நான் செய்வேன்?
அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்கிற?
எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு இப்பவே சாப்பாடு வாங்கி தர.
உன் பானை வயிற்றுக்கு சோறெல்லாம் போட்டு நிரப்ப முடியாது. வேணா நம்ம கம்பெனி பக்கத்துல எருமைச்சாணி இருக்கு, அதை வாங்கி தரட்டா? ஏ என்ன?
சார், நான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை கேட்கல, எனக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கி தர சொன்னேன்.
<laughs> நானும் நீ சாப்பிடுற சாப்பாடு தான் சொன்னேன், நான் சாப்பிடுறது சொல்லல.
சார், இப்போ சாப்பாடு வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா? சார், நீங்கள் மட்டும் எனக்கு சாப்பாடு வாங்கி தரல, எனக்கு மயக்கம் வரும், அப்புறம் வயிறு வலி வரும். நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டு நான் உங்களை சொல்லி உங்கள் கம்பெனியை இழுத்து மூட வேண்டியதாக வரும்.
ஏண்டி ஒரு இட்லிக்காக என் கம்பெனியவே இழுத்து மூட வைப்பியா?
சார் ஒரு இட்லி இல்லை சார், 4 இட்லி.
நீ நாலு என்ன 10 கூடி சாப்பிடு, அதுக்காக என் கம்பெனியை இழுத்து மூடுவியா?
ஆமாம் சார், என்னை பட்டினி போட்டதுக்காக நான் போராடுவேன் சார். உங்களை ஜெயிலில் போட்டு இந்த கம்பெனியை இழுத்து மூடலை என் பேர் காயத்ரியே இல்லை சார்.
உன் பேர் காயத்ரிக்கு பதிலாக இட்லின்னு மாத்திக்கோ, அதுதான் உனக்கு செட் ஆகும்.
உங்களுக்கு தான் இடியாப்பம் ரொம்ப பிடிக்குமே, உங்கள் பேர் இடியாப்பம்னு மாற்றிக்கோங்க. ஓ, இங்கே தான் சூர்யாட்ட பேசிகிட்டு இருக்காளா? இருடி, உன்னை கீழே தள்ளி விட்டு சூர்யா முன்னாடி நோஸ் கட் ஆக்குறேன். சூர்யா!
ஏன் பார்த்து பார்த்து.
ஐயையோ, நம்ம ஒன்று நினச்சா இங்க ஒன்று நடக்குது. டேய் டேய், என்னடா பண்ணுறீங்க? ஆஃபீஸ்டா இது.
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க, நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.
ஏ ஆசை நான் கொண்டு வந்தால், அள்ளித்தேன் கொள்ள வந்தால், மயங்கி கிறங்க கிறங்கி உறங்க.
அடிபட்டுருச்சா இட்லி?
இல்லை இடியாப்பம், உனக்கு அடிபட்டுருச்சா? என்னடா பேர் இது, இட்லி இடியாப்போன்னு? ஹலோ ஹலோ, நீங்கள் தாங்கி பிடிச்சது போதும், எந்திரிங்க, இது ஆஃபீஸ். போறாம பிடிச்சவ.
சரி எந்திரி.
எந்திரிச்சே ஆகணுமா?
அப்புறம் இட்லியை தின்னு தின்னு நல்லா இட்லி குண்டா மாதிரி வெயிட்டா இருக்க, மனுஷன் தாங்க முடியுமா உன் வெயிட்ட? முதல்ல எந்திரி.
போடா.
நீங்க ஏன் ஹனி வாயை பொளந்து வச்சிருக்கீங்க?
பார்த்து கொசுவும் வாய்க்குள்ளார போயிருப்போது, வாயை மூடு.
சரி போய் எல்லாரும் ஒர்க்க பாருங்க.
என்னம்மா தேனு, என்கிட்ட இருந்து சூர்யாவை பிரிப்பேன்னு சொன்ன, நீயே என் கூட செட் பண்ணி விட்டுருவ போலையே. இன்னைக்கு வேணா இப்படி நடந்திருக்கலாம், ஆனா ஒரு நாள் கண்டிப்பா உன்கிட்ட இருந்து சூர்யாவை பிரிப்பேன்டி. அதையும் பார்க்கத்தானே போறேன். பா செம்ம புடி.
அவன் பார்த்து சிரிக்கல, நான் பறக்க தொடங்கிட்டேன். அவன் பேசி சிரிக்கல, நான் உருக தொடங்கிட்டேன். அவன் ஜாட காட்டல, நான் சரிய தொடங்கிட்டேன். அவன் கூட நடக்கல, நான் புலம்ப தொடங்கிட்டேன். அவன் திரும்பி பார்க்கல, நான் விரும்ப தொடங்கிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க, ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சிடென்ட் ஆனனால அடிக்கடிக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தங்காட்டி வீடியோ போட முடியல.
இனிமேல் நாங்கள் கரெக்டாக வீடியோ போட்டுருவோம்.
சாரி, இன்னைக்கு வீடியோ டைமிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எதனாலனா எடிட்டிங் ஆப் கொஞ்சம் மக்கார் பண்ணி விட்டுருச்சு.
ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணி ரீஇன்ஸ்டால் பண்ணங்காட்டி டைம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சுது.
பத்தாததுக்கு வீட்டு பக்கத்தில் வேலை நடக்கிறங்காட்டி சவுண்டு கொஞ்சம் அதிகமாக வரும்.
நெக்ஸ்ட் வீடியோ கொஞ்சம் அதிகமான டைமிங்கில் போடுறோம்.
திரும்பவும் சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போனங்காட்டி தான் வீடியோ பண்ண முடியல.
எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னதும் நிறையா பேர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், பத்திரமா இருங்க அப்படின்லாம் சொன்னீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks.
அப்புறம் சூர்யா காயத்ரிக்கு அந்த பாட்டு சும்மா தான் வச்சோம். நீங்க யாரும் அதை சீரியஸா எடுத்துக்காதீங்க.
<laughs> ஆமாம், தேன்மொழியை கொஞ்சம் வெறுப்பேற்றுறதுக்காக அந்த மாதிரி வச்சோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye friends.
Bye friends.